மேடம் அவங்களும் இல்லை, நீங்கள் ஒத்தையெல்லாம் தனியாக இருந்துப்பீங்களா?
ஏங்க, சின்ன வயசுலேருந்து வாழ்ந்த வீடு, எனக்கு தெரியாதா? தனியாக இருக்கிறது என்ன? அதான் இங்கே சுற்றி வீட்டில் ஏகப்பட்ட டாக்ஸ் இருக்குது. அதெல்லாம் இருக்கனால பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்குவேன்.
இல்லை மேடம், ஒத்தையில் இருக்கீங்க, ஏதாவது ராத்திரி திருடன் கிருடன் வந்துட்டா?
நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க சார். அப்படி எதுவும் வந்தால் அவங்கள என்ன மாதிரி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்ன மேடம், உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் என்னை நம்பி தான் விட்டுட்டு போயிருக்காங்க.
என்ன,
இல்லைங்க, உங்களை பார்த்துக்க சொல்லி என்னை விட்டுட்டு போயிருக்காங்க. அதான் நான் வேணா இங்கேயே வெளியே திண்ணையில் படுத்துக்கிறேன், நீங்கள் வேணா உள்ளே போய் படுத்துக்கோங்க.
உங்களுக்கு வீடுன்னு ஒன்று இருக்கா?
ம் இருக்கு மேடம்.
வீட்டில் ஆட்கள்னு இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
ஸோ அவங்க உங்களை தேடுவாங்க, முதல்ல கிளம்புங்க.
இல்லை மேடம், நீங்கள் தனியாக இருக்கீங்க, அதான் எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு. நான் வேணா இங்கேயே வெளியே படுத்துக்கிறேன் மேடம், உள்ளெல்லாம் வர மாட்டேன்.
இல்லைங்க, நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு தனியாக இருக்கிறது தான் பிடிக்கும். என்னை தனியாகவே விட்டுருங்க, சரிங்களா? நான் பார்த்துக்கிறேன் என்னைய.
இல்லைங்க.
தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்கங்க, முடியல. தயவு செஞ்சு இருந்து கிளம்புங்க.
ஓகேங்க. காலையில் எத்தனை மணிக்கு வரட்டும்?
ஆஸ் யூஷுவல் 8 மணிக்கு வந்தால் போதும்.
ம் ஓகேங்க. என்னைக்கு தான் கயலுக்கு என் மனசில் இருக்கிறது புரியும்னே தெரியல. ஓகே, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் புரியும்ல, அப்போ பார்த்துக்கிறேன்.
<laughs> ஏ புட்டி புட்டி புட்டி,
ஏ நாய்க்குட்டி, அவன் அவனா அப்படியே ரெண்டு கண்டங்காலையும் பிடிச்சி ஒரே கடியா கடிச்சு எடுத்துரு.
அதெல்லாம் ஏன் நாய் என்ன பிடிக்காதுப்பா.
டேய் ரொம்ப தூரம் ஓடாதடா, இங்கிட்டு வாடா. அங்கிட்டு இங்கிட்டு ஓடி போய் கீழே இருந்து விழுந்துட்டேன் உங்க அம்மாவுக்கு பதில் சொல்ல முடியாது. உங்க ஆத்தா அப்புறம் அவ்வளவுதான், பத்திரக்காளி மாதிரி ஆடிடுவா.
அதெல்லாம் என்ன பிடிக்க முடியாது.
டேய் உட்காந்து விளையாடுறா, ஓடிக்கிட்டு இருக்காதடா.
எப்ப போப்பா.
ஏ நாய்க்குட்டி இங்க வாழ. ஏய் அவன் முன்னாடி எங்க ஓடிக்கிட்டு இருக்க? கூப்பிட்டுக்கிட்டு இருக்க பாரு, ஓடுறத பத்தியா?
அதெல்லாம் நான் கூப்பிட்டா தான் வரும், நான் கூப்பிட்டா தான் உட்காரும்.
உங்க ஆத்தா மட்டும் இப்ப வெளியே வந்தா ரெண்டு பேத்துக்கு டப்பா டான்ஸ் ஆடிரும். வாடா இங்க. இந்த நாய் பாரு அது கூட சேர்ந்துக்கிட்டு ஆடுறத. ஏன் இங்க வாடா.
ஐயே, இத்தனை நாள் கழிச்சு இப்பத்தான் நல்லா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் படத்தை. வெளியே எதுக்கு வாழு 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 வாழுன்னு கத்துறாங்கன்னே தெரியலையே. முதல்லையாவது அந்த ஏத்த வீட்டுக்காரி இருந்தா இந்த பக்கத்து வீட்டுக்காரியும் அவளும் சேர்ந்துக்கிட்டு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கழிச்சுக்கிட்டு இருப்பாளுங்க. இன்னைக்கு தான் அவ போயிட்டா. அப்புறம் என்னத்துக்கு வெளியே இப்படி ஒரு சத்தம்னு தெரியல.
ஏய் டேய் இங்க வாடா, இங்க வாடா. அங்க எங்கடா ஓடுற? ஏ நாயே இங்க வா.
ஐயய்யய்யய்ய, எதுக்கு தான் இப்படி அலறிக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்கள?
ஏய் இங்க வாடுறல, இப்ப வந்தேன்னு வை, இப்படி முடிச்சு போடுற பாத்துக்க. இங்க வா.
வாழு வாழு வாழுன்னு எதுக்கு தான் இப்படி கத்துறானுங்கன்னு தெரியலையே.
எப்போ சூப்பரா இருக்குப்பா. இது நம்ம வீட்டுக்கு வந்து ஜாலியா இருக்கு தானேப்பா.
ஜாலியா தானே இல்லாம இருக்குமா? வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
புக்கும் எடுக்கல, வீட்டு பாடம் எழுதல, படிக்கல, நீ பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மங்காத்தா வந்து இப்ப மாரியாத்தா கணக்கா ஆட போற, அதுக்கப்புறம் இருக்குது உனக்கு.
ஐயா ஐயா ஐயா, டிவியை ஓடுது, பேனு ஓடுது, லைட்டெல்லாம் போட்டு விட்டுவிட்டு இதுங்க ரெண்டு எங்கிட்ட போய் தொலைஞ்சதுங்கன்னு தெரியலையே. கரண்ட் பில்லுன்னு அவங்க அப்பா நான் வந்து கட்டிக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் தான் சமயக்கட்டில் இருந்தேன், அதுக்குள்ள என்னென்ன வேலை பார்க்குறாங்க பாரு. விற்கிற விலைக்கு கரண்ட் பில்லு கட்ட முடியுது அப்பெல்லாம். நானும் 100 வாட்டி சொல்லிட்டேன், வெளியே போகிற மாதிரி இருந்தால் லைட் ஆஃப் பண்ணுங்க, பேன் ஆஃப் பண்ணுங்க, கரண்ட் பில்லு ஏறிக்கிட்டு போகுதுன்னு சொன்னா காதுலயே வாங்குறது இல்லையே. வெளியே தான் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த வாரண்டா இப்போ ரெண்டு பேத்துக்கு வந்து பாரு, மொத்த மொத்தம் மொத்துறேன்.
ஏய் சும்மா விளையாண்டுக்கிட்டு இருக்க வேணாம், நாயை தூக்கி வீசி போட்டு வாடா போய் சாப்பிடுவான், பசி வேற வயித்த கிள்ளுது.
எப்பா அப்படி சொல்லாதப்பா, நாய் நாயின்னு. இதுக்கு பேர் வைக்கணும்.
ஏன்டா நாய்க்கெல்லாம் பேராடா? நாய்க்கு தான்டா ஏற்கனவே நாயின்னு பேர் வச்சிருக்காங்க, இதுக்கு வேற தனியா வேற பேர் வைக்கணுமா?
அப்ப நீ தானே மனுஷன், அப்ப உன்னை மனுஷன் கூப்பிட வேண்டியதானே? எதுக்கு உனக்கு உனக்கு ஒரு ஒவ்வொரு பேர் வச்சிருக்காங்க?
புடிச்சிட்டான்டா என் பையன், புடிச்சிட்டான்டா. சொல்டா மவனே, இப்ப என்னடா பேர் வைப்பான்?
என்ன பேர் வைப்பான்? லயன் வைப்போமா?
ஏண்டா பொட்டை புள்ளிக்கு போய் என்னடா லைனுக்கு என்னன்னு வேற ஏதாவது சொல்டா.
டைகர்.
டைகரு டமாலுன்னு என்னடா பேரு, வேற ஏதாவது வச்சு சொல்லடா.
என்னப்பா நீ எந்த பேர் வச்சாலும் அது நல்லா இல்ல, இது நல்லா இல்லன்றா?
பொம்பளை பிள்ளைக்குன்னா அதுக்கு ஏத்த மாதிரி பேர் வைக்கணும்டா.
அப்ப என்ன பேர் வைப்பான்?
ஏண்டா உங்க அம்மா பேரை வச்சிருவோமா?
இந்த நாய்க்குட்டிக்கு அம்மா பேரை வச்சு அம்மாவை திட்ட முடியாததுல இத வச்சு திட்டிக்கலான்னு பாக்குறியாப்பா?
சத்தம் போடாத சத்தம் போடாடா, உங்க ஆத்தா காதுக்கு ஆத்துல கீது விழுந்துச்சு அவ்வளவுதான், மங்காத்தா அந்த ஆட்டம் ஆடிடுவா. அப்படிலாம் சொல்லாத, கேட்டா உன்னைய உன் நினப்பு இந்த வீட்லயே இருக்கணுன்றதுக்காகத்தான் இந்த நாய்க்குட்டிக்கு அமுதான்னு பேர் வச்சிருக்கேன்னு சொல்லிடுவோம். என்ன சொல்ற?
அப்படியே எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே.
அமுதா
என்னைய திட்ட முடியாதுன்னு இந்த நாய்க்குட்டிக்கு ஏன் பேரை வச்சு அதை திட்டலான்னு பாக்குறியா? தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. வந்தேன்னு வையே மிதிச்சு போடுவேன். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா.
இல்லடி, நான் தான் நாயை நாயின்னு கூப்பிடுவோனே, பையன் தான் பேர் வைக்கணும்னா அதான்.
பேர் வைக்கணும்னா உன் ஆத்தா பேர் அது இருளாயின்னு வைக்க வேண்டியதானே?
ஐயோ அது சாமி பேரு, சாமி பேரை போய் வைப்பாங்களா?
சாமி பேரா? உங்க ஆத்தா பேய், அது பேயோட பேயாதான் கலந்துருக்கும், சாமியோட போய் கலந்துருக்கும்னு நீ நினைச்சு கனவுல கூட கனவு காணாத.
ஏய் அமுதா, அப்படிலாம் பேசாத அமுதா, அது செத்தாலும் நம்ம குடும்பத்தை காக்கணும்னு சாமியா நின்று பாத்துக்கிட்டு இருக்கோம்.
அது சாமியா இருக்கா விளக்கமாத்து கட்டையா இருக்கான்னு யாருக்கு தெரியும்? நீ என்ன கொஞ்ச நெஞ்ச பாடா படுத்துனுச்சு, ஊருப்பட்ட பாடுல படுத்துனுச்சு.
ஐயோ, உங்க பஞ்சாயத்தை விடுங்க. இப்ப இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
ஷபா, ஏன்டா நீ வேற? வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், புக்கும் எடுக்கல ஒண்ணும் எடுக்கல. இந்த நாய்க்குட்டி வந்ததுல இருந்து நாயோடய தான் திரிச்சுக்கிட்டு இருக்க. இது உனக்கு சரியில்லை பாத்துக்க. அப்புறம் பாடத்துல கீது மார்க்கு கீது கம்மியா வந்துச்சு, இந்த நாயை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி போடுவேன் பாத்துக்க.
அம்மா, அதெல்லாம் நான் நல்லாதாம்மா படிப்பேன்.
காலையில எந்திரிச்ச இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் இதையே வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இதே அப்புறம் பாரு என்ன பண்றேன்னு.
சரிடி சரிடி, உன் நாய்க்குட்டிக்கு பேர் வைக்கணும்னா என்ன பேர் வைக்கலாம் சொல்லு பாப்போம்.
அம்மா என்னம்மா பேர் வைக்கலாம்?
சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், சிலுக்குன்னு வச்சிருவோமா?
சிலுக்கு கிழுக்குன்றதுன்னு வச்சுக்க, வாயில சுளுக்கு எடுத்துருவேன் பாத்துக்க.
என்னடி?
எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தா அனிதான்னு பேர் வைக்கணும்னு ஆசையா இருந்துச்சு. ஆனா கடைசியில நீலாம் வந்து பிறந்த, அதனால தான் உனக்கு அரவிந்துன்னு வச்சுட்டேன். பேசாட்டுக்கு அனிதான்னு வச்சிருவோமா?
ஐ சூப்பரா இருக்கு, அனிதானே வச்சிருவோம். அனிதா அனிதா அனிதா.
ஏய் இந்த பிசாசுங்க நம்மள நிம்மதியாவே இருக்க விடாது போல இருக்கு. வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு கொலாவிக்கிட்டு இருக்க வேண்டியதானே. நடு வாசல்ல உட்காந்துக்கிட்டு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு மனுஷன் வீட்டுல இருக்க முடியுது? சே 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 சே.
ஏ அனிதா, என்னாச்சு என்னாச்சு, ஏன் குலைக்கிற?
டே மவனே, எதையாவது பார்த்து பயந்துருச்சோ? அந்த காலத்துல எல்லாம் பேய பார்த்தா நாய் குலைக்கும்னு எங்க அம்மா சொல்லும்.
பேய பார்த்து குலைக்குன்னு பார்த்தா பிசாசெல்லாம் வந்து நிக்குது. ஒரு பிடிச்சவ. என்ன முதா, எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. என்ன பண்றது, நீ இது மண்டைய கிண்டைய போட்டிருந்தீங்கன்னா நடு வாசல்ல உட்காந்து ஒப்பாரி வச்சிருக்கலாம். நீ தான் போடவே மாட்டேன்ட்டியே, அப்புறம் இப்படித்தான் இருக்க வேண்டியதா இருக்கு. ஆனா ஊனா அசிங்கப்படுத்தி போடுறாய்யா. என்ன அமுதா, சும்மா விளையாட்டுக்கு தானே கேட்டேன். நீ விளையாட்ட கேட்ட, ஆனா நான் வினையாவே தான் சொன்னேன். சரி சரி, ஏதோ கோவத்துல இருக்க, சரி விடு. என்ன புதுசா நாய் வாங்கியிருக்கீங்களா? பேய வாங்கி வச்சிருக்கோம். என்ன அமுதா, அழகா இருக்கு. எங்க அரவிந்த், எங்க இங்க கூடு, நான் கொஞ்சம் தூக்கி பாக்குறேன்.
அதான் கேக்குறாங்களா, கொண்டு போய் கொடுப்போம்.
பிசாசு வல்லு வல்லு வல்லுன்னு குலைச்சிக்கிட்டே கிடக்குது. ஒரு நாள்ல ஒரு நாள். ஏற்கனவே இவங்க வீட்டில் வச்ச நாய்க்கு மருந்தை வச்சு விட்டு போட்டு தள்ளினேன். இப்போ அடுத்து நீ தான், அடுத்து உன்னை போட்டு தள்ளாம விட மாட்டேன்.
இந்தாங்க.
ஐயோ, நாய் கடிச்சு பிடிச்சி போலையே அவளை. ஏண்டா இதுக்கு தாண்டா சொன்னேன், நாயெல்லாம் வளர்க்க வேணாம், யாரையாவது கடிச்சு கடிச்சு பிடிச்சிருந்தா நம்ம மேல வந்து விழுந்துருவோம்னு பிரச்சனை. சொன்ன கேட்டு தொலைகிறீங்களா?
சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்ற கதையை அவங்களா வாங்கினாங்க, கடிச்சு பிடிச்சி. நம்ம என்ன பண்ண முடியும்?
ஐயோ ஏன் அப்படி? முதல்ல இந்த நாயை முதல்ல கட்டி போட்டு வளர்க்கணும். உள்ள தூக்கிட்டு வாடா உள்ள, வெளியே வச்சு ஆடு பாரு. அவங்க என்ன வந்து இன்னைக்கு சண்டை போட போறாங்கன்னு தெரியல.
ஆடக்கா அம்மனி ரெடி. நீ என்ன சமைச்சப்ப?
நான் ஒன்றும் சமைக்கல. அங்க சாமி வீட்டில் மகாவுக்கு சாப்பாடாக்கி போட்டாங்களாமா கட்டுச்சோறு, அதான் சாப்பாடு கொண்டு வந்தாங்கன்னு நான் கொடுத்தாங்க. அதுதான் இன்னைக்கு ராத்திரிக்கு. வாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, கடிச்சு பிடிச்சி. ஐயோ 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 ஐயா, அவ ஐயா வலிக்குதே.
அண்ணா என்னாச்சு?
எங்க பக்கத்து வீட்டுக்காரி அமுதா இருக்கால, அவ நாய் வளர்க்குறாளுங்க, நாய் கடிச்சு பிடிச்சுங்க. ஐயோ
ஐயோ கடவுளே, எப்படி கடிச்சது?
வெளியே ஏதோ சத்தம் கேட்டுச்சுங்க, அதாங்க போனேன். அந்த படுபாவி
ஐயோ, உனக்கே உடம்பு முடியலன்னு நான் வீட்டுக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பண்ணி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி பண்ணி வச்சிருந்தா எப்படி? ஐயோ, இவ்வளவு இது ரத்தம் வருது. ஐயோ கடவுளே, அது குட்டி நாய் தானே, அது எப்படி கடிச்சது?
குட்டி நாயா பெரிய நாயா, அது சரியான வெறி பிடிச்ச சொறி நாய் போலங்க. ஐயோ, அம்மா, வலிக்குதே.
சரி சரி, அப்படியே விட்டோம்னா விஷம் மண்டைக்கு ஏறி அப்புறம் நாய் மதியம் நீயே மாறிடுவ. வா வா, ஆஸ்பத்திரிக்கு போய் தொப்புல சுத்தி ஊசியை போட்டு ஓடியாருவோம்.
ஐயோ ஐயோ, என்னங்க அப்படி சொல்றீங்க?
ஆமா ஆமா, உனக்கு தெரியாதா? நாய் கடிச்சு அப்படியே விட்டுவிட்டோன்னு ஊசி போடாம விட்டோம்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். அது செப்டிக் ஆகி அப்புறம் மண்டை முழுக்க வெறியேறி போயிரும்.
ஐயோ, நீங்க சொல்லும் போதே பக்கு பக்குன்னு இருக்குதேங்க. அம்மா, ஐயோ, இப்படி என்ன பண்ணுவேன்? ஏங்க, அந்த நாயை போய் அடிச்சு கொல்லுங்க, அடிச்சு கொல்லுங்க முதல்ல.
அடிச்சு கொல்றதா? அடியே, நாய்க்கு இதை அடிச்சு கொன்னோன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். அந்த நாயோட இது அப்படியே உனக்கு வந்துரும்டி. அதுக்கப்புறம் நீ நாயாவே மாறிடுவ. அப்படி இப்படி எதுவும் பண்ணி தொலைச்சிடாத.
ஐயோ, சும்மா சும்மா பீதியை கிளப்புறாடுகளே. இப்பயே எனக்கு பின்னாடி புடிங்கிட்டு போயிரும் போல இருக்கு. ஐயோ, ஏங்க ஏங்க வாங்க ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. ஐயோ, ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, எனக்கு பயமா இருக்குங்க, வாங்க.
சரி சரி, வண்டி எடுக்கிற வெரசவா.
ஐயோ ஐயோ, இப்படி ஆயிப்போச்சு. எங்கேயோ போன மாதிரி வந்து ஏன் மேல வந்து ஏறாதாரு. நானே போய் வினைய இழுத்துக்கிட்டேனே. ஐயோ, கடிச்சு கொதறிடுச்சே.
மகா வா, உள்ள பாய் விரிச்சு விட்டேன், அங்க வந்து படு. ஏன் இப்படி வெளியே உக்காந்துட்டு இருக்கோம்? கொசு வேற கடிக்குதுல்ல.
இல்லைங்க, கொஞ்ச நேரம் அப்படியே இங்கே இருக்கேன்.
ஏமா?
இல்லைங்க, சாமி அண்ணா மாதிரி ஒரு உறவு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்ல.
ஆமா,
இதுவே வேற ஒருத்தராக இருந்தா என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியலங்க. ஆனால் நமக்கு எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் முன்னாடி வந்து நிற்கிறது என்னவோ சாமி அண்ணா தான். நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்கணுங்க. அவங்களுக்கெல்லாம் குழந்தை உண்டானாலும் சரி, எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, நம்ம தான் முன்ன நின்று எல்லாம் பண்ணணும் வைக்கணும்.
அதெல்லாம் சொல்லணுமா? அதெல்லாம் செஞ்சிருவோம்.
எனக்கு மனசுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சுங்க. என் கூட பிறந்த அண்ணனாக இருந்தால் கூட எனக்கு அப்படி சொல்லுவானா செய்வானான்னு தெரியல. ஆனால் மூச்சுக்கு 300 தடவை ஏன் தங்கச்சி ஏன் தங்கச்சி ஏன் தங்கச்சின்னு அவர் சொல்லும்போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்படியாப்பட்ட உறவு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு தோணுதுங்க.
ம்.
பரவாயில்லைங்க, அத்தை சொன்ன ஒரு வார்த்தைக்காக இப்போ வரைக்குமே உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல அவர்.
ம். அதுதான் சாமி.
அவங்க அம்மா அப்பாவுக்கே தெரிஞ்சிருக்குங்க இவருக்கு இந்த பேர் தான் வச்சா சரியாக இருக்கும்னு. அதான் சாமி மாதிரி இருக்க வேண்டிய இவருக்கு சாமின்னு பேர் வச்சுருக்காங்க.
அதுவும் உண்மைதான்.
ஏங்க, அதுவும் இல்லாமல் எல்லாமே உமாவுக்கு அப்புறம் தான் நம்ம கல்யாணம் ஆனிச்சு. எனக்கு குழந்த உண்டாயிருச்சு, அவளுக்கு என்ன குழந்த உண்டாகலைன்னு ஒரு மாதிரி பேசுகிறாங்கங்க.
என் காது படவே பேசியிருக்காங்க. நீ அவகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு, அவளுக்கு என்ன உண்டாகலைன்னா அவள் ஏங்கத்தில் இருப்பா, அவகிது உனைய தொட்டு உனக்கு தான் ஆயிரும், குழந்தைக்கு தான் ஆயிடும்னு என்கிட்டயே சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குங்க. சாமி அண்ணா நமக்காக எவ்வளவோ செய்கிறாரு. உமாவை கூட்டிகிட்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்ப்போமா?
நானுமே அதை தான் இன்னைக்கு யோசிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு உனக்கு நலங்கு வைக்கும்போது எல்லாமே வைக்கும்போது உமா முகத்தை பார்த்தேன். அவள் முகத்தில் ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, நமக்கு இதெல்லாம் நடக்கலையேன்னு.
எனக்குமே அந்த யோசனை இருந்துச்சுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், அவளை ஹாஸ்பிட்டல் எதுவும் கூட்டிகிட்டு போய் காட்டுவோம். இப்போ தான் பிசிஓடி தைராய்டுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்களே, அது எதுவும் இருந்துச்சுன்னா கூட மாத்திரை மருந்தில் கரைச்சி அவளுக்கும் ஒரு நல்லது நடக்கணுங்க.
ம் சரி, அப்போ எப்படி என்னன்னு பார்த்து நம்ம போயிட்டு வருவோம்.
நானும் அமுதாக்கா கிட்ட கேட்குறேன், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வைக்கலான்னு.
ம், கேட்டு சொல்லு, என்னன்னு பார்த்துக்கலாம்.
ஏம்மா காலையிலேருந்து மாப்பிள்ளை முகமே வாட்டமா இருக்குதாம்மா? அதுவும் இல்லாம இன்னைக்கு வேலைக்கும் போகலியாமே, எதுவும் பிரச்சனையாம்மா?
அப்பா, அது சாப்பாடு போட்டு கொடுத்தது கூட சாப்பிடலங்க. கொஞ்சோண்டு ஏதோ எலி கொறிக்கிற மாதிரி கொறிச்சிட்டு அப்படியே வச்சுட்டாரு. நாய்க்கு தான் அப்புறம் எடுத்து தட்டணும்.
என்னம்மா எதுவும் பிரச்சனைனா சொல்லுமா, சொல்லாம உங்களுக்குள்ளேயே மூடி வச்சுக்கிட்டா அப்புறம் எங்களுக்கு என்ன தெரியும்? ம்.
இல்லைப்பா, அது அது வந்து ஓமகமும் காலையிலேருந்து வாட்டமாகவே தான் இருக்குது, என்னன்னு சொல்லுமா. ஆஃபீஸில் வேலை போயிடுச்சுப்பா. அட கடவுளே!
என்னம்மா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை எங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
இல்லைப்பா, உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தான். எப்படியும் இந்த ஒரு வாரத்தில் வேறு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு வேலைக்கு ஏற்பாடு பண்ணிடுவேன், அது வரைக்கும் கொஞ்சம் சமாளிச்சுக்கோன்னாரு.
அட கடவுளே, சரி விடுமா, இதுல என்ன இருக்குது? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, விடுங்க பாத்துக்கலாம்.
அதான்ப்பா, நீங்களும் அம்மாவும் எதுவும் அவர் ஒரு மாதிரி எதுவும் பேசிடாதீங்க, கொஞ்சம் அவரும் அப்செட்டாக இருக்காரு.
நாங்கள் என்னம்மா பேச போகிறோம்? அந்த தம்பி இங்கே வந்ததுலேருந்து ஏதோ மூத்த புள்ள கணக்கா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குறாரு. இன்னத்துக்கும் ஒரு பையன் இருந்தால் கூட இதெல்லாம் செய்வானா செய்ய மாட்டானான்னு தெரியாது. ராத்திரி எந்நேரம் உங்கள் அப்பா வர்றதுக்கு ஆனாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி போய் உங்கள் மாமா உங்கள் அப்பாவை போய் கூட்டிகிட்டு வராரு. அது மட்டுமா, மாடை கொண்டு போய் கட்டுறதும் அதை கொண்டு வந்து இங்கே கட்டுறதும் அப்படி இப்படின்னு பொசு பொசு பொசுன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குற மனுஷனை போய் நம்ம கணக்கு பார்க்க முடியுமா? அதெல்லாம் இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை கிடச்சிக்கும். அதெல்லாம் அவரை வருத்தப்பட வேணாம்னு சொல்லுங்க.
அதாம்மா எனக்குமே ரொம்ப கஷ்டமாக போச்சு.
சரி விடுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன சாப்பாடு ஆக்கிட்டியா என்ன?
ஆ, சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு.
சரி சாப்பாடு போடு, மாப்பிள்ளையை கூப்பிட்டு சாப்பாடு போடுவோம்.
அப்பா, அவர் கொஞ்சம் அப்செட்டாகவே இருக்காரு. இன்னைக்கு எல்லாருமே வெளியே உட்காந்து உருண்டை சோறு சாப்பிடுவோமா?
அவ்வளோதானம்மா? சரி நீ முன்ன போ, நாங்கள் எடுத்துட்டு வரோம்.
ம் சரிங்கப்பா. என்னங்க இது இப்படி ஆகிப்போச்சு? நான் கூட எல்லாத்துக்கிட்டையும் பெருமையாக சொன்னேன், என் மாப்பிள்ளை பேங்கில் வேலை செய்கிறாரு பேங்கில் வேலை செய்கிறாருன்னு. கடைசியில் இப்படி ஆகிப்போச்சேங்க. நம்ம ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காதாங்க.
யாரு கையில தொழில் இருக்கு, மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரு, அதெல்லாம் அவருக்கு வேலையெல்லாம் டக்குன்னு கிடைச்சிரும். சரியா? சும்மா லூசு கணக்கா பேசிக்கிட்டு இருக்காத.
இல்லைங்க, உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகி இங்கே வந்தபோதே அவங்க அப்பா வெளியே நின்று அப்படி சாப விட்டாரு. நீ எல்லாம் விளங்க மாட்ட, உருப்பட மாட்ட, இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போய் நீ என்ன கதிக்கு ஆளாவுற பாரு, நடுத்தருவில் தான் நிற்க போறேன்னு அப்படி சாப விட்டாரு. என் பிள்ளை வாழ்க்கையில் மறுபடியும் சந்தோஷம் கிடைக்கும்னு பார்த்தா இப்படி நம்ம வீட்டுக்கு வந்த நேரமா அவருக்கு வேலைன்னு நமக்கு பிடிச்சது இப்போ அந்த பையனுக்கும் பிடிச்சிக்கிட்டுல ஆட்டுது. அவங்க அப்பா சொன்னபடியே ஆகி போச்சேங்க.
சரி, இப்ப என்ன ஆயிப்போச்சு? குடியா முழுகி போச்சு. இந்த வேலைன்னா இன்னொரு வேலை. சும்மா இப்போ மனுஷனை போட்டு படுத்தாம எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. அவர் பசியோட இருப்பாரு, சாப்பாடை போட்டு கொடுப்போம்.
பேசாட்டுக்கு புள்ளையும் மாப்பிள்ளையும் போய் அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு திருநீர் வாங்கி வச்சுட்டு வர சொல்லுவோமாங்க. பெத்தவங்க சாபம் பொல்லாதுங்க. அதுவும் வாழ வேண்டிய வயசுல ஒண்ணு கிடக்க ஒண்ணுனா என்னங்க பண்றது? ஏற்கனவே அமைஞ்ச வாழ்க்கையை நம்ம பிள்ளைக்கு அந்த மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப இந்த பையன் நல்ல பையன், நம்ம பொண்ணு மனசை புரிஞ்சுக்கிட்டு ஏத்தப்புள்ள நடந்துக்கிறாரு. இவரும் அப்படி நம்ம பிள்ளைய விட்டுட்டு போயிட்டா என்னங்க பண்றது?
இங்க வாயை கிண்டாத முதல்ல, கம்முனு இரு. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இவரெல்லாம் அப்படிலாம் விட்டுட்டு போக மாட்டாரு.
இல்லைங்க, பார்க்குற 4 பேர் இந்த பிள்ளைய கட்டினதுனாலதான் உனக்கு இப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி ஏத்தி விட்டாங்கன்னா இவர் மனசு மாறி நம்ம பிள்ளைய விட்டு விட்டு போயிட்டா என்னங்க பண்றது?
சரி, அதெல்லாம் தம்பி படிச்சிருக்கா, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. நீ கீது குழம்பி என்னையும் குழப்பி விடாத. முதல்ல சாப்பாடு எடுத்துட்டு வா.
ஆண்டவனே, இப்பதான் நான் நிம்மதியா இருந்தேன், அது உனக்கு பொறுக்கலையா? நாங்க தான் தொட்டது தொடங்காம கிடக்கணும், இந்த தம்பிக்குமா இப்படி ஆகணும்? அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தானே ரூமை போட்டுறதா இருக்கட்டும், எல்லாம் பண்றது வைக்கிறதுன்னு எல்லாம் பண்ணினேன். கடைசியில் இப்படி ஆகிப்போச்சே. சரி வேண்டாம், நாளைக்கு போய் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். அதான் சரி. எங்க வாங்க சாப்பிட.
என்ன இங்கேயே எடுத்துட்டு வந்துட்டீங்களா? அங்கேயே உள்ள வச்சு சாப்பாடு பரிமாறி இருக்கலாம்ல.
இல்லைங்கப்பா, பொண்ணு ஆசைப்பட்டா எல்லாரும் இன்னைக்கு உருண்டை சோறு உட்காந்து சாப்பிட்லான்னு. அதான்.
அப்படியா? சரிங்க அத்தை. அங்கப்பா வந்து உட்காருங்க. இருங்க, கை கழுவிட்டு வந்துடுறேன். மாப்பிள்ளை அப்படியே கீழே உட்காந்துட்டீங்க. நீங்க இந்த திட்டுல வந்து உட்காருங்க, நாங்க கீழே உட்காடுறோம். இருக்கட்டும் மாமா, நம்ம வீட்டுல தானே.
இப்படியாப்பட்ட நல்ல பையனுக்காக வேலை போகணும்.
முதல்ல மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடு.
இந்தாங்கப்பா சாப்பிடுங்க. ஐயோ வலிக்குதே, ஐயா ஐயா ஐயா. மாமா, கட்டு தானே கட்டிக்கிட்டு இருக்கேன், இப்போ எதுக்கு நாய் மாதிரி ஊழ விட்டுக்கிட்டு இருக்க? நாய் கடிச்சோனே என்ன வெறி ஏறிடுச்சா இல்ல வாய் மூடிட்டு இருமா.
பாரு, இப்படியே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, இங்க தைக்கிறது இல்லாம வாயிலும் சேர்த்து தச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன். சின்ன நாய் தான் கடிச்சிருக்கு, அதுக்கு இப்படி ஒரு அக்க போரு. காலையில டாக்டர் வருவாங்க, காலையில வாங்கன்னா இப்பயே கட்டுங்க இப்பயே கட்டுங்க, இப்பதான் இன்ஜெக்ஷன் போட்டு எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன். அப்புறமே என்ன உனக்கு? இன்னும் சின்ன பாப்பாவா நீ?
மண்டைக்கு வெறியேறி போயிருமாம்ல.
என்னது?
நாய் கடிச்சா மண்டைக்கு வெறியேறிடுமாம்ல.
ஏம்மா அதெல்லாம் உனக்கு ஊசி போட்டாச்சுமா, ஒன்றும் ஆகாதுமா.
ஒண்ணுதான் போட்டீங்க, வயித்தை சுத்தி தொப்புல சுத்தி 16 ஊசி போடணுமாம்ல.
அதெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, வாய் மூடிக்கிட்டு இருமா கொஞ்ச நேரம்.
அல்லாத அதான் ஒன்றும் இல்லைல்ல, பாத்துக்கலாம்.
நீங்க கட்டு கட்டுனா நல்லா தானே. டாக்டருக்கு போன போட்டு வர சொல்லி கட்ட கட்ட சொல்லியிருக்கலாம். நர்ஸு நீங்க கட்டி விடுறீங்க.
போனா போகுது, அத்த ராத்திரில வந்து உக்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறியேன்னு கட்டு கட்டி விட்டா நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. உன் வாய்க்கும் உன் குணத்துக்கும் உன் கையை பிடிச்சி கடிச்சிருக்க கூடாது, நிஜமா உன் வாயை தான் பிடிச்சி கடிச்சிருக்கணும்.
கொஞ்சம் பயந்துருக்கா மேடம், அதுதான்.
என்ன பயம்? இவங்களை விட சின்ன பிள்ளைங்களாம் வந்து ஊசி போட்டு போகுதுங்க. நாங்க என்ன யாருக்கும் செய்யாமையா இருக்கோம்? நாங்களும் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். படிக்காம அப்படியே இந்த கோட்டை மாட்டிக்கிட்டு வரல. அதை முதல்ல புரிஞ்சுக்க சொல்லுங்க. வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுறது. ஒழுங்கு மரியாதையா இருக்கணும். உள்ள வந்தா ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு வாய் கிளிய பேசிட்டு இருந்தாங்க, வாயை பிடிச்சி தைக்கிறது இல்லாம ஊசியை போட்டு தள்ளிட்டு போயிருவேன்.
பேச மாட்டேங்க, பேச மாட்டேன்,
பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு பேசிக்கிட்டு தானே இருக்க.
சரிங்க டாக்டர், இப்போ என்னென்னலாம் சாப்பிட கொடுக்கலாங்க?
கொஞ்ச நாளைக்கு இந்த எலும்பு கறி இதெல்லாம் கொடுக்காம இருங்க, அதுதான் நல்லது.
ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு போய் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சதே கறியை நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுறதுக்கு தான். இப்போ அதுக்கு அப்பா ஐயோ, தெருவில் கடந்து சங்கு எடுத்து ஊதி கெடுத்த நாடின்ற கதையை அதை எடுத்து இப்படி ஆகி போச்சே நம்ம நிலமை. அதை போட்டு தள்ளலான்னு பார்த்தா கடைசியில் அதை குட்டி நாய் நம்மளை போட்டு தள்ளிரும் போல இருக்கே.
ஒழுங்கா இருக்கணும். காலையில ஒருக்க வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க சார்.
ஆ சரிங்க டாக்டர்.
சரி போயிட்டு வாங்க.